இன்று நாம் பயன்படுத்தக்கூடிய அனைத்து பொருள்களும் பூமியில் சுத்தமாக கிடைப்பதில்லை. இரும்பாக இருக்கட்டும், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலாக இருக்கட்டும், தங்கமாக இருக்கட்டும், வெள்ளியாக இருக்கட்டும், வைரமாக இருக்கட்டும், செம்பாக இருக்கட்டும், இது எல்லாமே அதே நிலையில் நமக்கு பயன்படுத்தும் நிலையிலேயே இல்லை. ஆனால் அது ஒரு கூட்டு பொருளாகத்தான் கிடைக்கிறது. பூமியிலே கிடைக்கக்கூடிய இரும்பு துருப்பிடித்துத்தான் இருக்கும். ஆனால் அதை சுத்தப்படுத்தி தமிழர்கள் பயன்படுத்தியுள்ளார்கள். எல்லாவற்றையும் சுத்திகரித்தால்தான் அதனுடைய இன்று நாம் பயன்படுத்தக்கூடிய நிலையில் பார்க்க முடியும். அதனால்தான் அவற்றின் விலை மிக மிக அதிகமாக இருக்கிறது. எல்லாவற்றையும் அதன் மதிப்பு கூட்டுவது அது கலைஞர்கள்தான். வெள்ளி கிடைத்தாலும் அதை வெள்ளி பொருளாக மாற்ற வேண்டும். தங்கம் சுத்திகரிக்காதாலும் அதை அணிந்து கொள்ளக்கூடிய அணிகலன்கால மாற்ற வேண்டும். இரும்பாக இருந்தாலும் அதை நாம் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலாக மாற்றி நாம் அதை பயன்படுத்துகிறோம். இதெல்லாம் செய்வதற்கு தொழில்நுட்பம் தேவை. அப்படி பல விஞ்ஞானிகள் இருக்கிறார்கள். அவர்கள்தான் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று அறிந்து ஆராய்ந்து அவர்கள் உலகுக்கு தந்தார்கள். இன்று எல்லாம் நாம் பயன்படுத்துகிறோம். இன்று நாம் டிவியை பார்க்கிறோம், மொபைலை பார்க்கிறோம், வானவியல் என்ன நடக்கிறது என்று கேட்கிறோம். எல்லாமே தொழில்நுட்பம்தான். ஆதி காலத்தில் வானத்தை பார்த்து மழை வருமா என்று, பௌர்ணமியா, எத்தனை நாளில் பௌர்ணமி வரும், அமாவாசை வரும் என்று சாதாரண அவர்களுக்கு தெரிந்ததை விட சற்று அனுபவம் உள்ளவர்களுக்கு அவர்களுக்கு தெரியும். மற்றவர்களுக்கு சொன்னால்தான் தெரியும்.
எத்தனையோ நட்சத்திரங்கள் இருந்தாலும் இருபத்தேழு நட்சத்திரங்களை மட்டுமே அவர்கள் பெயர் வைத்துள்ளார்கள். ஏனென்றால் அவைகள் ஆராய்ந்தார்கள், எங்கே இருக்கிறது, எவ்வளவு தூரத்தில் இருக்கிறது, பெயர் வைத்தார்கள். அஸ்வினி, பரணி, கார்த்திகை என்று பல பெயர் வைத்துள்ளார்கள். ஆனால் அவர் அந்த நட்சத்திரங்கள் இருபத்தேழு நட்சத்திரங்களும் சூரியன்தான் என்று பலருக்கு தெரியாது. ஒவ்வொரு சூரியனுமே நட்சத்திரம்தான். அதை அக்னி நட்சத்திரம்தான் நாம் சொல்ல வேண்டும். நமக்கு அருகாமையில் இருப்பதால் அதனுடைய ஒளி நம் மேல் படுவதற்கு சுமார் நான்கு வினாடிகள் ஆகும். Four seconds. சந்திரனின் ஒளி நம் வீடு படுவதற்கு ஒரு செகண்ட். நான் சரியாகத்தான் சொல்கிறேன் என்று கருதுகிறேன், நீங்கள் அதை சரி செய்து கொள்ளலாம். இதையெல்லாம் எதற்கு சொல்கிறேன் என்றால், நம் வானத்தில் பூமியில் இதையெல்லாம் அறிந்து அதை நாம் இன்று பயன்படுத்துகிறோம். இந்த பூமியில் கிடைக்கக்கூடிய அனைத்து தாதுக்களையும் இன்று நாம் அறிந்துள்ளோம், வகைப்படுத்தியுள்ளோம். அது வேதியியல் படித்தவர்களுக்கு, என்னை போன்றவர்களுக்கு தெரியும். அதை பற்றி தெரிந்தவர்களுக்கு நல்ல அனுபவமும் கிடைக்கும். அதனால்தான் இன்று சாதாரண மனிதர்கள் கூட இரும்பை பயன்படுத்துகிறார்கள், வைரத்தை ஜொலிக்க வைக்கிறார்கள், தங்கத்தை நகைகளாக மாற்றுகிறார்கள், செப்பை எடுத்துக்கொண்டு பாத்திரங்களை செய்கிறார்கள். எல்லாவற்றிற்குமே எது கிடைத்தாலும் அதனுடைய நிலையிலேயே எதுவும் கிடைப்பதில்லை. அதை சரி செய்துதான் இன்று நாம் பயன்படுத்துகிறோம். அது நம்முடைய தொழில்நுட்பம், நமக்கு கிடைத்த ஒரு அரிய வாய்ப்பு என்று தான் நாம் கருதி கொள்ள வேண்டும். எனவே இந்த பூமி நமக்காக தந்தது, அதை மற்றவர்கள் எல்லோரும் அறியும்படியாக பயன்படுத்தும் வகையாக இந்த அறிவியல் அறிஞர்களுக்கு நாம் நன்றி சொல்வோம்.